ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாளிப்போடகம் சேர்த்துருக்கேன். தாளிப்போடகம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு முப்பது பல் பூண்டு, சின்ன சின்ன பூண்டாக ஒரு முப்பது பல் பூண்டு நல்லா தோல்லாம் உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு இருபது போல் சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தை முழுசாக தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறமா பச்சை சுண்டைக்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த பச்சை சுண்டைக்காய் உள்ள விதையெல்லாம் எப்படி எடுக்கணும்னா, நம்ம பூண்டு இடிப்போம் இல்லையா, அந்த கல் வச்சு ஒன்று ஒன்றா இடிச்சிங்கன்னா அது அப்படியே நசுங்கி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நம்ம நல்லா வாஷ் பண்ணோம்னா அதில் இருக்கிற விதையெல்லாம் பாதி போயிடும். ரொம்பவும் அலசிடாதீங்க, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக விதை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா கத்திரிக்காவையும் முருங்கைக்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய் சேர்த்து இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பழுத்த தக்காளி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன் டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். சாம்பார் தூள் வந்து கடையில் வாங்கினது தாங்க. இப்போ இந்த மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதே சமயம் அந்த குழம்புல வந்து அந்த மசாலா தூளோட ஸ்மெல்லாம் போயிடும், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கு இல்லையா, அங்கங்கே கட்டியாக இருக்கும் மசாலா தூள். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், அந்த மசாலா தூள்லாம் நல்லா வதக்குனதுனால குழம்பு இப்போயே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி வதக்கும் போதெல்லாம் நீங்கள் உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா ஒரு தடவை உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதியட்டும். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ இந்த டைமில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றுறேன். இப்போ புளி தண்ணி சேர்த்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதியட்டும்.
அதே மாதிரி பச்சை சுண்டைக்காய் வந்து நீங்கள் சரியாக வதக்காமல் விட்டுட்டிங்கன்னா அது வந்து சி வேகிறதுக்கு ரொம்ப டைம் இருக்கும். அதனால் நல்லா நீங்கள் வதக்கிட்டு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இந்த கேப்பில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து அதில் கொஞ்சமாக சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்தா அது ஒரு மாதிரியாக டேஸ்ட்டு கிடைக்குங்க. தேங்காய் சேர்க்குறேன்னா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உங்கள் விருப்பம்தான். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிஞ்சால் போதும். பாருங்கள், நல்லா நாலு சைடு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்கள் தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்கலைன்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைடிஷாக நான் பீட்ரூட் கூட்டு தான் செய்ய போகிறேன். அதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி, அதுக்கப்புறமா பீட்ரூட்டை கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய். இப்போது இதை வந்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு, ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க பீட்ரூட்டையும் அந்த கூட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை கூட இந்த கூட்டை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் நான் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கிறேன் என் பையனுக்கு. ஒன்றரை வயசு குழந்தை தேங்காய் போட்டு சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் தேங்காய் சேர்க்காம நான் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். ஆல்ரெடி நம்ம குழம்பு கரைக்கும் போதும் கொஞ்சமாக தேங்காய், சீரகம், மஞ்சத்தூள் வச்சு அரைச்சோம் இல்லையா, அதில் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனியாக அரைக்கணுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சம் அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொர கொரப்பாகவும் அரைச்சி சேர்த்துக்கோங்க, இல்லை மையாகவும் அரைச்சி சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். எப்படி சேர்த்தாலும் கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டிங்கன்னா சூப்பரான பீட்ரூட் கூட்டும் சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், குழம்பும் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே போல் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு காரம் ஆனம் புளிப்பும் சேர்ந்த ப பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்புக்கும் இந்த பீட்ரூட் கூட்டுக்கும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.